ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி Meena Vlogsலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம சூப்பரான வீடியோ தான். இந்த கார்த்திகை தீபத்துக்காக வேண்டி நம்ம ஒரு நிவேத்திய பிரசாதமான கார்த்திகை பணியாரம் அந்த குழிப்பணியார சட்டியில் நம்ம செய்ய போகிறோம். அந்த மாதிரி பணியாரத்தை வித்தியாசமான முறையில் நம்ம செய்ய போகிறோம். வாங்க, அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க, இன்னைக்கு கார்த்திகை பணியாரம் நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் காயட்டும். இப்போ நெய் காஞ்சிருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம தேங்காய் கட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன், 2 ஸ்பூன், 3 ஸ்பூன் நம்ம தேங்காய் பூ, தேங்காயை பல்லு பல்லா கட் பண்ணி வச்சுருக்கோம். இதை வதக்கிக்கலாம். இந்த கார்த்திகை தீபத்துக்கு அந்த இதுக்கு உகந்த நிவேத்திய ஒரு பிரசாதம் இந்த கார்த்திகை பணியாரம். இதை நம்ம வந்து அப்பமும் போடலாம். அது ஒரு மெத்தட்ல செஞ்சு நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம். இது பணியாரம், இதுவும் அதுக்கு உகந்தது நிவேத்திய பிரசாதம். இதை வந்து நல்லா வதக்கிக்கணும். இந்த நெய்யில நல்லா ப்ரௌனா ஓரளவுக்கு வரும். அப்போ நல்லா படபடன்னு பொரியுது பாருங்க. இந்த நெய்யில நல்லா வதங்கணும். வதங்குறதுல தான் அந்த டேஸ்ட். தேங்காய் முத்தக்காயா இருக்கணும். இப்போ இது நமக்கு போதும், இதை எடுத்துக்கலாம். பாருங்க, நல்லா வதங்கிருச்சு ப்ரௌனா. இந்த நெய்யோட தேங்காய் வதங்குறது அவ்வளோ ஒரு மணமா இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். இதை தனியா எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம அந்த ஒரு கப் பச்சரிசி மாவு எடுக்க போறோம் அந்த பணியாரத்துக்கு. அதுக்கு 3/4 கப்பு வெல்லம் உடச்சி போட்டிருக்கேன். இதையும் இதில் சேர்த்துக்கலாம். இதுக்கு நம்ம 1 கப்பு தண்ணி சேர்க்கணும். 1 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். வெல்லம் கரையட்டும். வெல்லம் கரைஞ்சிக்கிட்டு இருக்கு. இன்னும் லேசாக கட்டி இருக்கு. நல்லா உடைச்சிட்டு நீங்கள் நல்லா அளந்துக்கோங்க. 3/4 கப்பு வெல்லம், 1 கப்பு தண்ணி, 1 கப்பு மாவு, பச்சரிசி மாவு. வெல்லம் கரைஞ்சிருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு வந்து பாகு பதமெல்லாம் கிடையாது. வெல்லம் கரைஞ்சி நல்லா கொதிச்சுட்டா சரிதான். இன்னும் 1 2 கிடக்கு, அதுவும் கரையட்டும். இப்போ வெல்லம் கரைஞ்சிருச்சு. நம்ம இதை அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை வடிகட்டிக்கலாம். இப்போ 1 கப்பு பச்சரிசி மாவு நல்லா கோபுரமாக எடுத்துருக்கிறேன். இதை ஒரு பவுலில் கொட்டிக்கலாம்.
இப்போ இந்த பாகை நம்ம வடிகட்டிக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம ஒரு சிட்டிகை சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதிலே வந்து நம்ம மாவை பாகை ஊற்றி மாவை மிக்ஸ் பண்ணணும். அதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் ஏலக்காய் சேர்க்கணும். இப்போ ஒரு 3 ஏலக்காய் பவுடர் ஆக்கி வச்சுருக்கேன், அதை அதில் சேர்த்துக்கலாம். 3 ஏலக்காய் பவுடரை இதில் போட்டேன். இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் பேக்கிங் சோடா இதை சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பேக்கிங் சோடா போட்டாச்சு, சால்ட்டு போட்டாச்சு, ஏலக்காய் பவுடர் இதோட மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நான் அந்த மாவை ஊற்றி நம்ம கிளறிக்கலாம். அந்த பாகை எடுத்து வெள்ளைப்பாகை இதில் ஊற்றி கிளறிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளறிக்கலாம். அப்படியே நல்லா அந்த சூடோடு கலந்துடணும். அந்த மாவு அதில் வெந்துடும். அந்த பாகு இதெல்லாம் நல்லா வெந்து வரும். கொஞ்சம் கொஞ்சமாகவே ஊற்றணும், டபக்குன்னு ஊற்றிடக்கூடாது. கட்டி இல்லாமல் நம்ம பிசைஞ்சு இது கிளறிக்கணும். இப்போ எல்லா பாகையும் நம்ம அதில் சேர்த்துக்கலாம். இருக்கிற எல்லா பாகையும் சேர்த்துடலாம். அவ்வளோதான், நமக்கு சரியாக இருக்குது. 1 கப் மாவு, 3/4 கப்பு வெல்லம், 1 கப்பு தண்ணி. இப்படி எடுத்து இந்த அளவுக்கு போடுற மாதிரி இருக்கணும். இப்போ இதில் இந்த தேங்காவை சேர்த்துக்கணும். நம்ம வதக்கி வச்சிருக்க தேங்காவையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வதக்கி வச்சிருக்கோம்ல இந்த தேங்காய் பல்லு பல்லு பல்லாக கட் பண்ணி வச்சிருக்கோம்ல, இதை இதில் நம்ம சேர்த்துக்கலாம் இந்த மாவுல. இப்போ இந்த மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இந்த மாதிரி இருக்கணும். மாவை எடுத்து ஊற்றினா இப்படி இருக்கணும். கொஞ்சம் கெட்டியாகவும் இருக்கணும் பார்க்குறதுக்கு. இப்படி ஊற்றினா தண்ணி மாதிரி ஊற்றணும், அப்படியே ஒரு மாதிரி ஒரு தோசை மாவு பதம் கூட சொல்லலாம். அப்படி இது இப்போ நம்ம ஒரு குழிப்பணியார சட்டி அடுப்பில் வச்சுட்டோம். இந்த பணியார சட்டியில் நம்ம இதை ஊற்றிக்கலாம். இப்போ அதுக்கு நம்ம நெய் சேர்த்துக்கலாம். எல்லா இதுலேயும் நெய் சேர்த்துக்கலாம்.
இப்போ எல்லாத்துலேயும் நம்ம நெய் சேர்த்துக்கிட்டோம். பணியார சட்டியில் எல்லாத்துலேயும் நெய் இருக்கணும். தாராளமாகவே ஊற்றலாம். இப்போ நம்ம கல் காஞ்சிருச்சு. இதை அரை அரை அது அளவுக்கு உள்ளது ஊற்றினாலே அது வந்துடும். எல்லா மாவும் எல்லாத்துலேயும் ஊற்றியாச்சு. இதை அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு வச்சிடலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒன்று திருப்பி போட்டிருக்கேன், திருப்பிக்கலாம். இப்போ இதை திருப்பி போட்டுக்கலாம். பாருங்க, நல்லா வருது. எடுத்து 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 வருது பாருங்க. ஆனால் அது ரொம்ப பொறுமையாக அதை வந்து வேக விடணும், அவசரப்படக்கூடாது. அடுப்பை சிம்மில் வச்சு நம்ம பொறுமையாக தான் இதை இது பண்ணணும். சூப்பராக வருது பாருங்க. இப்போ எல்லாத்தையும் திருப்பி விட்டுட்டோம். இப்போ கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கலாம். இதை எடுத்துக்கலாம். பாருங்க, இப்போ அடுத்ததை ஊற்றிக்கலாம். நல்லா கலக்கி விட்டுட்டு ஊற்றிக்கலாம். ரெண்டு தட்டுக்கு வந்திருக்கு. இப்போ அதை அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம்.
இப்போ அடுத்ததுலையும் நம்ம கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். இப்போ இதையும் திருப்பி விட்டுக்கலாம். மெதுவாக வேக விட்டு மெதுவாக எடுக்கணும். பொறுமையாக இது பண்ணோம்னா அழகாக படல் படலாக வரும். இப்படி லேசாக தூக்கி விட்டு இப்படி எடுக்கணும். சலசலன்னு எண்ணெய் விடலாம். அந்த சில பேருக்கு அது சேராது. அதனால லேசாக ஓரளவுக்கு ஊற்றி நம்ம எடுத்துக்குவோம். இந்த மாதிரி இதை அப்படியே எடுத்துக்குவோம்.
ஓகேவா?
சாப்பிடுங்க. பாருங்க, எல்லாருமே சாப்பிட்டோம். நாங்கள் பாதி செஞ்சுக்கிட்டு இருக்கையிலே சாப்பிட்டோம். நான் சாப்பிடவான்னு கேட்டு அவங்களும் எடுத்துக்கிட்டாங்க. பாருங்க, அருமை. எப்படி இருக்குப்பா?
நல்லா இருக்கு.
அதான் இருக்கா? சூப்பர். கார்த்திகை பணியாரம் நம்ம செஞ்சு வச்சாச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Okay, bye.